எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவில் இன்ஜினியர் விஜய் கிருத்திக், விஜய் பில்டர்ல இருந்துங்க. இன்னைக்கு நம்ம வந்து எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் குமராபாளையம் அப்படிங்கிற ஊர்ல சாணார்பாளையம் அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்கோம். ஸோ இது வந்து எங்க இருக்குன்னா குமாரபாளையம் பழையபாளையம் ரோட்ல வந்தீங்கன்னா சாணார்பாளையம்ங்கிற பிளேஸ்க்கு வந்துடலாம். இந்த சைட்ல வந்து gypsum plastering வந்து போயிட்டு இருக்குங்க. ஸோ நம்ம வந்து எல்லா பில்டிங்கும், நம்ம பண்ணக்கூடிய எல்லா பில்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா gypsum plastering பண்ணி அங்கே ஒர்க் பண்ணும்போதும் நம்ம அங்கேருந்து ஷூட் பண்ணி எடுத்து போடுறோம். அதுக்கப்புறம் கஸ்டமர் ரோட்டை வந்து சர்டிஃபிகேட் பண்ணும்போது ரிவ்யூ வீடியோவும் எடுத்து போடுறோம். நிறையா பேர் வந்து இன்ஸ்பயர் ஆகி ரொம்ப வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணி இந்த ப்ராடக்ட் வந்து உண்மையாகவே வந்து ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ப்ராடக்ட் தான் அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு வந்து அதோட ரிசல்ட் இருந்திருக்கு. அதை நம்ம வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனல்ல இருக்கு. பார்க்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோ இருக்கும், தவறாம அதை போய் பாருங்க. ஏன்னா கட்டுமானத்துறையில நமக்கு வந்து காஸ்ட் கட் ஆகணும், ஆனால் குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் கால விரயம் அப்படிங்கிறது நமக்கு சேவ் ஆகணும். இன்னைக்கு நம்ம வந்து எவ்வளோ செலவு பண்ண ரெடியாக இருந்தாலும் நமக்கு லேபர் ஒரு சைடு பெரிய பிரச்சனையா இருக்கு. அந்த லேபரை வந்து நமக்கு சிவில்ல நிறைய வந்து லேபர் ஒரு ஷார்டேஜ், லேபரே வந்தாலும் அந்த குயிக்காக ஒர்க் பண்ணாதக்கூடிய சூழ்நிலை, அப்புறம் வந்து காலத்தை வந்து நீட்டிகிட்டே போகக்கூடிய சூழ்நிலை. நம்ம ஒரு லேபருக்கு சம்பளம் கொடுக்குறோம் அப்படின்னா டைமை அவங்க ரொம்ப வேஸ்ட் பண்ணி நமக்கு வந்து லேபருடைய சம்பள தொகையை அதிகப்படுத்தி விடக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் நிறைய இருக்கு. நான் 2012லேருந்து கட்டுமான தொழில் தான் பண்றேன். அதனால எனக்கு நிறைய நான் வந்து சந்திச்சதுனால அதை வந்து நான் எனக்கு அனுபவம் இருக்குன்னு நான் சொல்றேன். ஸோ நம்ம gypsum plaster அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதுவும் எக்ஸ்பெஷலி HDMR பாலிமார்பல் gypsum அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து இப்போ கட்டுமானத்துறையில ஒரு புரட்சினே சொல்லலாம். அது நிறைய இடத்துல வந்து நம்ம பிளாஸ்டிங் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த வீட்லையும் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் வந்து gypsum plastering வந்து போயிட்டு இருக்கு. அதை பற்றி தான் அப்படியே நம்ம வந்து உள்ள போய் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பில்டிங் வரைக்குமே கணக்கெடுத்தோம்னா நம்ம நிறைய பில்டிங் இதுக்கு முன்னாடி பண்ணிட்டோம். அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து நம்ம யூடியூப்ல டைரக்டா போட்டுட்டு இருக்கோம். அதையெல்லாம் பார்த்துட்டு நமக்கு நிறைய பேர் கால் பண்றாங்க. ஸோ அப்ராட்ல இருந்து கூட போன வீக் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருந்து கால் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் துபாயில இருந்து சாதிக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா பரமத்தி வேலூர்ல வீடு கட்டிட்டு இருக்காரு, துபாயில ஒர்க் பண்றாரு. ஸோ அவர் வீடு நம்ம நேற்று தான் போய் விசிட் பண்ணிட்டு இப்போதான் சென்டரிங் எல்லாம் வந்து ரூப் போட்ட சென்டரிங்லாம் வந்து கட்டி இருக்கிறாங்க. அடுத்து அந்த வீட்டுக்கான ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். இது மாதிரி நம்ம வந்து போடக்கூடிய இந்த வீடியோஸ் வந்து எல்லாரும் பார்த்துட்டே இருக்கிறாங்க. நிறைய வீடு நம்ம ஷூட் பண்ணி சைட்ல இருந்து ஆன் சைட்ல இருந்து ஒர்க் பண்றதை எடுத்து போடுறோம், கஸ்டமருடைய ரிவ்யூ எடுத்து போடுறோம், பிளாஸ்டிங் பண்ற இந்த அந்த மூமெண்ட்ல இருந்து எடுத்து போடுறோம். ஆனா இன்னமும் நிறைய பேர்த்துக்கு வந்து என்ன டவுட் இருக்குன்னா, நான் வந்து பண்ண வீட்டை வந்து ஒரு முறை பார்க்கலாமா, இல்ல பண்ணிட்டு இருக்கிற வீட்டை ஒரு முறை பார்க்கலாமா, செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 1 இயர் கம்ப்ளீட் ஆன அந்த பில்டிங்கை கஸ்டமர்கிட்ட ரிவ்யூ கேட்கலாமா, இந்த மாதிரிலாம் நிறைய பேர்த்துக்கு இன்னமும் அந்த கன்ஃபியூஷன் இருந்துட்டே இருக்கு. இது வந்து இந்த இடத்துல நான் கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ மூலியமா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு gypsum அப்படிங்கிறது உங்களுக்கு சிமெண்ட் செவர் எப்படி ரியாக்ட் பண்ணுமோ அதே மாதிரி தான் சேம் ரியாக்ட் பண்ணும். உதாரணத்துக்கு வந்து சிமெண்ட் செவர்ல என்ன ஆகும், இப்போ வந்து நம்ம வந்து HDMRனு சொல்றோம், அதாவது மாய்ஸ்சர் ரெசிஸ்டன்ஸ். அப்புறம் வந்து அதாவது HD அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஹை டென்சிட்டிவ் எம்ஆர்ங்கிறது மாய்ஸ்சர் ரெசிஸ்டன்ஸ். ஸோ மாய்ஸ்சர் ரெசிஸ்டன்ஸுங்கிறதும் ஹெச்டிங்கிறதும் எப்படி வந்து மற்ற ஜிப்சத்துக்கும் நம்மளது வந்து வேறுபடுது அப்படின்னா, மற்ற ஜிப்சங்கிறது gypsum, அவ்வளோதான். ஸோ ஜிப்சம்ங்கிறது வெரைட்டி ஆஃப் நிறையா இருக்கு. ஸோ அந்த gypsum எல்லாம் வந்து மைன் பண்ணி தான் எடுக்கிறாங்க. அந்த மைன் பண்ணி எடுக்கக்கூடிய gypsum வந்து நமக்கு வேர்ல்டுல ரெண்டு இடத்துல தான் டென்சிட்டிவான gypsum கிடைக்குது. ஸோ ஒன்று வந்து ஈராக்கும், இன்னொன்று ஜெர்மனும். ஸோ அங்கிருந்து எடுக்கப்பட்டு தயார் பண்றது தான் நம்ம வந்து HDMR polymarble gypsum. இது வந்து நமக்கு வேற இடத்துல கிடைக்காது. HDMR polymarble gypsum மற்ற பேர் இப்போ நிறைய ஃபேக் மார்க்கெட்ல இருக்கு. நாங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்த்து மற்றவங்களும் நாங்களும் வந்து லைஃப் டைம் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்ல நிறைய வந்து ஃபேக் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க ப்ராடக்ட் என்ன அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அந்த பேக்குடைய பேக் சைட்ல அதோடைய எந்த ஒரு டீட்டெயிலும் அதோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் எதுவுமே இருக்காது. நம்மளது பக்காவா பேக்ல பேட்ச் நம்பர் உட்பட அதோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் உட்பட நமக்கு வந்து ISI brand details உட்பட எல்லாமே பேக்ல வந்து அதோட எக்ஸ்பைரி டேட்லேருந்து எல்லாமே இருக்கும். இது மற்ற பிராண்ட்ல இருக்காது. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன். அவங்க ஹப்பில் அப்படியே இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்து இங்க என்ன நேம்ல வந்து அதை பேக் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நேம்ல இங்க என்ன வந்து பண்ணிடுறாங்க, பேக் பண்ணிக்கிறாங்க. ஸோ நிறைய பிராண்டு வந்து இப்போ வந்து கசகசன்னு வந்து நிறைய பிராண்ட் வந்துருச்சு. அது எல்லாமே வந்து டென்சிட்டி குறைவா இருக்கிற இல்லை மேனுஃபேக்சர் பண்ணும்போது வேஸ்ட் ஆகக்கூடிய gypsum இதையெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அவங்க வந்து ஹப்பில் இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்து இங்கே மார்க்கெட் பண்றாங்க. ஸோ அதை நம்பி நீங்க போகலாமா போக வேண்டாமா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா இந்த ஜிப்சத்துக்கும் அந்த ஜிப்சத்துக்கும் நமக்கு ப்ரைஸ் வேரியேஷன் பார்த்தோம்னா ஒரு 5 ரூபாய் பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வித்தியாசம் இருக்கு. நம்மகிட்டயே நேச்சுரல் gypsum அப்படிங்கிற பிராண்ட்ல வேஸ்ட் சேனல்ல பியூரா நேச்சுரல் ஜிப்சம்ங்கிற பிளாஸ்டர்லேயே அந்த பிளாஸ்டர் அப்படிங்கிற பேர்லேயே நமக்கு நல்ல குவாலிட்டி gypsum இருக்கு. அந்த gypsum வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்டீரியர் மட்டும்தான் பண்ண முடியும், எக்ஸ்டீரியர் பண்ண முடியாது. இந்த gypsum வந்து இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ரெண்டுமே பண்ணலாம். இதுக்கு தான் நம்ம வந்து இன்டீரியர் வாலுக்கு நம்ம வந்து லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறோம். எக்ஸ்டீரியர் வாலுக்கு 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். நம்ம கிட்ட உள்ள நேச்சர் gypsum அப்படிங்கிற பிராண்டை எடுத்து அதோடைய ஸ்பெக்கும் அந்த டீட்டெயில பக்காவாக இருக்கும். மற்ற பிராண்டில் அந்த ஸ்பெக்கு கூட இருக்காது. நீங்கள் ஒரு லேப் டெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் வரும் நேச்சுரல் ஜிப்சமே. நான் அந்த மாதிரி நல்ல குவாலிட்டி வரக்கூடிய நேச்சுரல் ஜிப்சத்துக்கே நம்ம வாரண்டி எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் ரொம்பவும் மட்டமாக ரொம்பவும் குவாலிட்டி குறைவாக இருக்கக்கூடிய அந்த ஜிப்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் வாரண்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஃபேக் கண்டு ஏமாற வேண்டாம். நிறைய வீடு நிறைய டீட்டெயில் போட்டிருக்கோம், நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்து நீங்கள் அப்புறம் முடிவு பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு நீங்கள் தான் அதை முடிவு பண்ண போறீங்க. காசு தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறாங்க, 5 ரூபா எனக்கு ஸ்கொயர் ஃபீட் மிச்சமாகும்னு நினைக்கிறாங்கன்னா நம்மகிட்டயே நல்ல தரமான குவாலிட்டியான ப்ராடக்ட் இருக்கு. ஸோ என்ன நான் நார்மல் ஜிப்சத்துக்கும் இதுக்கும் உண்டான வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து better coverage. HDMR polymarble gypsum அப்படிங்கிறது நமக்கு பெட்டர் கவரேஜ் கிடைக்கும். அப்புறம் ஜீரோ மெயின்டெனன்ஸ், நீங்க மெயின்டெனன்ஸே பண்ண வேண்டாம். முதல்ல சொன்ன மாதிரி சிமெண்ட் செவர், அதாவது சிமெண்ட் பிளாஸ்டிங் பண்றோம். சிமெண்ட் பிளாஸ்டிங் பண்ணிட்டு அந்த சிமெண்ட் பிளாஸ்டிக் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒன்று வால் புட்டி போவோம், அதுக்கு மேலே ப்ரைமர் போவோம், அப்புறம் எமல்சன் போவோம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நமக்கு வந்து செவுரு அழுக்காயிருச்சு அப்படின்னா மறுபடியும் காலப்போக்கில் ரீபெயிண்டிங் பண்ணுவோம். பின்னாடி வந்து நமக்கு அந்த செவுத்துல ஏதாவது ஓதடிக்குது அப்படின்னா ஓதம் கண்டினியூஸாக நின்றுட்டே இருந்துச்சுன்னா அந்த சிமெண்ட் ரிஃப்ளெக்ட் பண்ணும் இல்லையா, அதே மாதிரி இதை ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
ஸோ வாட்டர் ப்ரூஃப் அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஜிப்சத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஆனால் மற்ற வேற gypsum மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ், ஒரு பபுள்ஸ் உருவாகிறது, அப்புறம் பொறிஞ்சு கொட்டுறது, இது மாதிரியான பிரச்சனைகள் வராது. இதுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்றோம், கிராக் ஃப்ரீ அப்படிங்கிறதும் மற்ற பெனிஃபிட்ஸோடு சேர்ந்து நம்ம லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறோம். இப்போ லாஸ்ட் ஒரு பில்டிங்ல பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் என்ன பண்ணியிருந்தாருன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அந்த லோடு பேரிங் கொடுக்கறதுல மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. அதாவது வந்து ரெயின்போர்ஸ்மெண்ட் மேலே கொடுக்கறதுல வந்து சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது மேலே ஒரு ரூம் அவங்க பிளான் பண்ணல. ஆனால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் அவங்க மேலே ஒரு ஃப்ளோர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, பிளான் பண்ணி அடிஷனலாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணணும், அதுக்கு தான் இந்த மாதிரி ரெயின்போர்ஸ்மெண்ட் லோடு கொடுக்கணும். கொடுக்காம அதாவது காஸ்ட் கட் பண்றதுக்காக மேலேயே பிரிக்க வச்சுட்டாங்க. இப்போ இந்த ரூஃப் இருக்குன்னா இந்த ரூஃப் மேல இந்த செவுரு இருக்கு, இந்த செவுரு மேல நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டுறேன்னா இந்த செவுரு மேல அப்படியே நான் செவுரு வச்சுட்டு போறேன்னா கீழே வந்து இந்த செவுருக்கு இல்லை, கீழே ஃபவுண்டேஷன் இருக்கு, ஃபவுண்டேஷன்ல இந்த செவுரு கன்டினியூ ஆகுது. அப்ப இது மேல நான் செவுரு வச்சுட்டு போகும்போது லோடு எடுத்துக்கும். இப்போ இந்த செவருக்கும் இந்த செவருக்கும் சென்டர்ல இப்ப நம்ம வந்து மேல் வீட்டு பிளானை மாத்துறோம். அப்ப சென்டர்ல வந்து இங்க செவுரு வைக்க வேண்டியதா வருது. இந்த பக்கமும் கீழே லோடு இல்லை, இந்த பக்கமும் லோடு இல்லை, இந்த ரூஃப் போட்ட இந்த ராடு மேலதான் அந்த லோடு உட்காருது அப்படின்னா அதுக்கு சில ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதுக்கு ப்ராப்பரா பிளிந்த் பீம் வந்து லோடு கால்குலேட் பண்ணி கொடுத்து அதுக்கு மேல நீங்க வால் எடுத்துட்டு போனா ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. ஏன்னா லோடு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம கொடுத்துடலாம். சும்மா வெறுமணிக்கும் இந்த மொட்டை மாடி இந்த ரூப்பு காங்கிரீட் மேல ஓப்பன் டெரஸ் மேல அப்படியே செவுரு வச்சுட்டு போனோம்னா அந்த செவுரு வந்து ஓவர் லோடா இருந்து செவுரு அழுந்துச்சுன்னா அந்த ராடு வந்து ஹெவி லோடு, அதாவது தாங்கக்கூடிய அளவுக்கு ரெயின்போர்ஸ்மெண்ட் இல்லைன்னா என்ன ஆகும், லைட்டா அந்த சீலிங் உங்களுக்கு அப்படியே ஜர்க் ஆகும், கொஞ்சம் தொங்க ஆரம்பிக்கும். தொங்குச்சுன்னா என்ன ஆகும், நீங்க பண்ண போட்ட காங்கிரீட்டே நமக்கு புலந்துட்டு போகும். அப்போ பிளாஸ்டிக், நார்மல் பிளாஸ்டிக், எந்த பிளாஸ்டிக்காக இருந்தாலும் புலந்துட்டு போகும். இது மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன்ல தப்பு நடக்காம நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். பிளாஸ்டிங்கே உங்களுக்கு பிளாஸ்டிங், இந்த பிளாஸ்டிங் மூலியமா எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. அதுக்கு தான் நம்ம ரிட்டன்லயே சர்டிபிகேட்டாவே நம்ம என்ன பண்ணிடுறோம், கொடுத்துறோம். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஒரு ஃபால்ட் நடக்குது, ஃபால்ட் பண்றாங்க அப்படின்னா அது அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த செவரையே பாதிக்குது, இல்ல அந்த ரூஃபையே பாதிக்குதுங்கும் போது காங்கிரீட்டே கொட்டுதுங்கும் போது gypsum என்ன ஆகும், பிளாஸ்டிக் என்ன ஆகும். ஸோ அதனால கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது நம்ம எங்கெங்கெல்லாம் லோடு எடுக்குது, எங்கெங்கெல்லாம் லோடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பரா ஒரு இன்ஜினியரை வச்சு நீங்க ஒரு ஸ்ட்ரக்சரல் டிராயிங் போட்டு கட்டுங்க. மேஸ்திரி சொல்றாரு இல்ல கான்ட்ராக்டர் சொல்றாரு அப்படிங்கிறத நம்பி தயவு செஞ்சு நீங்க ஒரு ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அது தேவையில்லாத சங்கடத்துல போய் நமக்கு பில்டிங் உடைய ரிஸ்க்ல போய் முடியும். இந்த HDMR gypsum பாத்தீங்கன்னா இப்போ இது வந்து பிளாஸ்டிக் ஒரு பினிஷிங் பண்ணிட்டு இருக்காரு. இதை நல்லா பினிஷிங் பண்ணி ட்ரை ஆக ஆக பாத்தீங்கன்னா ஒரு லெதர் பினிஷிங் வரும். இப்போ நம்ம வந்து ஒரு லெதரை தொட்டா எப்படி நமக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகும், ஒரு துணியை தொடுறதுக்கும் ஒரு லெதரை தொடுறதுக்கும் நமக்கு வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அந்த லெதர் பினிஷிங் வந்து இதுல கிடைக்கும். நல்லா ட்ரை ஆக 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 என்ன ஆகும், இப்போ வந்து இப்போ தண்ணி விட்டு கலக்கி இந்த பிளாஸ்டிக் போயிட்டு இருக்கு. இந்த பிளாஸ்டிக் தண்ணி கலக்கின அந்த வாட்டர் வந்து வேப்பர் ஆகி தண்ணியெல்லாம் வெளியேற வெளியேற இது என்ன ஆகும், நல்லா வந்து செட் ஆகிட்டே போகும். நல்லா ஓப்பன் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் இல்லாமல் நல்லா க்ளோஸ் ஆகி க்ளோஸ் ஆகி அந்த பார்ட்டிகல்ஸை ஃபுல்லாக அடைச்சிடும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு லெதர் மாதிரி நீங்கள் வந்து நார்மலாக பிளாஸ்டிக் பண்ணி பட்டி வச்சு ஃபினிஷ் பண்ணி நீங்கள் வந்து ராயல் பிளே, நீங்கள் ஏசியனில் வந்து ராயல் பிளே பெயிண்ட் அடிச்சு தொட்டு பார்த்தாலும் கிடைக்காத ஃபீலு இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து எதுவுமே அடிக்காத போதே உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ நாம வந்து இந்த நிறைய முறை சொல்கிறோம், இது HDMR பாலிமரபிள் gypsum. அப்போ பெயிண்டுடைய ரா மெட்டீரியல் பாலிமர் அப்படிங்கும்போது நீங்க என்ன பண்ண வேண்டியது இல்லைன்னா பிரைமர் அடிச்சு தான் எமல்சன் போகணுங்கிற கட்டாயம் கிடையாது. எதுக்காக நான் ஒரு செவுத்துக்கு பிரைமர் அடிச்சு எமல்சன் அடிக்கிறோம்னா அப்பதான் அந்த பிரைமர் நல்லா ஒட்டும், அப்பதான் அது லைஃப் வரும். வெறுமனே நம்ம டேரக்டா எமல்சன் அடிச்சோம்னா அது ஒட்டாது, கொட்டிடும். இதுல வந்து பாலிமரபிள் gypsum அப்படிங்கும்போது பெயிண்டுடைய ரா மெட்டீரியல் பாலிமர் தான் அப்படிங்கும்போது நீங்க டைரக்டா தாராளமா நீங்க என்ன பண்ணலாம், எமல்சன் போகலாம், பிரைமர் போய் தான் போகணுங்கிற கட்டாயம் கிடையாது. இதனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு பெயிண்டுடைய காஸ்ட்லையும் ஒரு 30% கட் ஆகும். ஏன்னா எல்லாமே வந்து ஒரு பக்கம் காஸ்ட்டு, இன்னொரு பக்கம் வந்து ஒரு ரா மெட்டீரியலுடைய காஸ்ட், இன்னொரு அது கொடுக்கக்கூடிய லேபரு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆகக்கூடிய கால விரயம். இந்த கால விரயம் எல்லாமே நமக்கு மிச்சமாகும். ஒரு லேபர் ஸ்பாட்டுக்கு வந்து பண்ணா ஒரு பொருளை விட லேபர் காஸ்ட் அதிகமா இருக்கும், அது நமக்கு மிச்சமாகும். அந்த பொருளே வாங்க வேண்டிய தேவை இல்லாமல் போகும்போது அது நமக்கு மிச்சமாகும். ஒரு பில்டிங் வந்து ப்ராசஸ் குயிக்கா நமக்கு முடியும் பொழுது நமக்கு நிறைய டென்ஷன் குறையும், நிறைய கால விரயத்தை தவிர்க்கும் போது அதில் நமக்கு காசு மிச்சமாகும். இந்த பேக்ல நான் சொன்னேன் இல்லைங்களா, பேக்குடைய பேக் சைடு, பேக்குடைய பேக் சைடுன்னு, இதுதான் பேக்குடைய பேக் சைடு டீட்டெயிலுங்க. இதை நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லா வீடியோவிலுமே அதை கவர் பண்ண ட்ரை பண்றேன். இந்த வீடியோலையும் அதை கவர் பண்ண ட்ரை பண்றேன். பேக்குடைய பேக் சைடு நம்ம எல்லா வீடியோலையும் காமிக்கிறோம். இதுல உள்ள டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிற சொல்றோம். இந்த பேக்குடைய ஃப்ரண்டையும் பார்த்துக்கோங்க. பெரும்பாலும் இந்த பிராண்டு இப்போ நம்ம பிராண்டு வந்து ரொம்ப ஃபெமிலியர் ஆயிட்டதுனால இதே பச்சை கலர்ல இதே சேம் இருக்கக்கூடிய மெத்தட்ல தான் நிறைய பேக் பிரிண்ட் ஆகுது. அதில் வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா HDMR polymer gypsum எல்லாமே போட்டுக்கிறாங்க. இது நம்மளுக்கு வந்து நான் முதலே சொன்ன மாதிரி ஹப்பா ஒரு ஹப்ல இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்து இங்க நம்ம வந்து ரீபேக் பண்றது இல்லை. இந்த சர்வின் பிளாஸ்ங்கிற பேர்லயே தான் மேனுஃபேக்சர் ஆகி ஈரான்ல இருந்து அதே பேர்ல தான் கஸ்டம்ஸ்ல இருந்து சர்டிபிகேட்ல இருந்து குவாலிட்டி சர்டிபிகேட்ல இருந்து எல்லாமே பாஸ் ஆகி இம்போர்ட் ஆகி வருது. இதுலயே போட்டிருக்கு பாருங்க, பெஸ்ட் குவாலிட்டி நமக்கு வந்து சர்டிபிகேட் ப்ராடக்ட் இங்க வந்து போட்டிருக்கு பாத்தீங்களா, ஜிப்கா சர்டிபிகேட் ப்ராடக்ட். ஸோ ஜிப்கா சர்டிபிகேட் ப்ராடக்ட்ங்கிறது தான் ஜிப்சத்துக்கான ஒரு மெயின் சர்டிபிகேட்ஸ் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட். அதுல வந்து நமக்கு குவாலிட்டி சர்டிபிகேட் இங்க பாருங்க, 100% கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன். இது வந்து நம்ம சுருட்டி கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து ஜிப்கா சர்டிஃபிகேஷன் ப்ராடக்ட் வந்து இங்க சர்டிஃபிகேஷன் ஆகி ப்ராப்பரா வருது. அங்கிருந்து அப்படியே ஒரு இதாக அள்ளிட்டு கொண்டு வந்து இங்க மார்க்கெட் பண்ற ப்ராடக்ட் இல்லை. எல்லாமே வந்து நமக்கு பக்காவான வந்து ஒரு ஃபார்ம்ல வருது. இப்போ பாருங்க, இந்த ரிஜிஸ்டர்டு ஆர், இந்த ரவுண்டு போட்டு ஆர் போட்டிருக்கீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நமக்கு வந்து ஒரு ரிஜிஸ்டர்டு கம்பெனி தான் இதை போட முடியும். பக்காவான பிராண்டுன்னா அந்த பிராண்ட் ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். அப்ப நீங்க வந்து இங்க பார்க்கக்கூடிய ஒரு அதர் பிராண்டு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இப்போ நிறைய நான் அந்த பிராண்ட் பேர் சொல்ல விரும்பல. நீங்க எந்த ஒரு பிராண்டு பார்த்தீங்கன்னா சில ஓரளவுக்கு டீசெண்டா உள்ள ஓரளவுக்கு உள்ள ஒரு கம்பெனியில அந்த கம்பெனில வரக்கூடிய பிராண்ட்ல இந்த வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வாங்கியிருப்பாங்க. மற்ற பிராண்ட்ல பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது, சும்மா பேர் மட்டும் போட்டிருப்பாங்க. இதெல்லாமே இருக்கும். இந்த பேக் சைட்ல வரக்கூடிய டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் எந்த பேக்லையுமே இருக்காது. நம்மளது ஒவ்வொரு ஈச் எவ்ரி பேக்லையும் இந்த டீட்டெயில்ஸ் வந்து டிராவல் ஆகும். இங்க பார்த்தீங்கன்னா பியூரிட்டி 90 to 99%, whiteness பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90 to 92%. அப்புறம் CSO4 அப்படிங்கிறது பாருங்க 99% இருக்கு. மற்ற இதுல வந்து இருக்கவே இருக்காது. இதுதான் வந்து கால்சியம் சல்ஃபேட் அதோடைய டீட்டெயில்ஸ். இதெல்லாம் வந்து மற்ற ஜிப்சத்துல இருக்காது. இதுதான் நமக்கு வந்து இந்த பர்சன்டேஜ் கூட இருக்கும்போது தான் டென்சிட்டிவா இருக்குது அப்படிங்கிறதுக்குள்ள அடையாளம். இது இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டென்சிட்டி குறைவா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து 98% வந்து இது சர்டிஃபிகேஷன் ஆயிருக்கு. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து எல்லாமே பக்காவா எல்லாம் ஒரு பர்டிகுலர் ஜிப்சத்துக்கான என்னென்ன டீட்டெயில் இருக்கணுமோ எல்லா டீட்டெயிலோடையும் இங்க இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். மற்ற பேக்ல நீங்க எடுத்து பின்னாடி பாருங்க, பின்னாடி எம்டியா தான் இருக்கும். இல்லைன்னா வேற ஏதாவது இந்த மாதிரி பர்டிகுலர்ஸ் மட்டும் போட்டிருப்பாங்க, இந்த டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷனே இருக்காது. இதெல்லாம் வந்து நம்ம அந்த நம்பர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றோம் பாத்தீங்களா. இப்ப வந்து மெஸ் நம்பர் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே வந்து மேனுஃபேக்சர் பண்ணும்போது அங்க இந்த எந்த மெஸ் நம்பர்ல வச்சு எந்த பேட்ச் நம்பர்ல இது தயாராச்சுங்கிறது எல்லாமே அங்க ரெக்கார்ட் இருக்கும். அந்த ரெக்கார்டை பேஸ் பண்ணி தான் நம்ம சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறோம். இன்கேஸ் நாளைக்கு ஏதாவது இஷ்யூன்னா அந்த சர்டிஃபிகேட்டும் அங்க இருக்கக்கூடிய டேட்டாவும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எதனால அந்த கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னு ஒரு R&D பண்றதுக்கும், ரெண்டாவது வந்து இந்த பேக்ல பண்ண இந்த அதாவது இந்த பேட்ச் நம்பர்ல பண்ண இந்த ப்ராடக்ட்ல ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, அது என்னன்னு பார்க்கறதுக்காகவும் தான் இந்த டீட்டெயில் எல்லாமே. சும்மா நம்ம வெறுமனே சர்டிஃபிகேட் கொடுக்கல, எல்லாம் பக்காவா சர்டிஃபிகேட்டுங்கிறது வந்து ரெக்கார்டா. நாளைக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் மூலியமா நமக்கு ஒரு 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 கம்ப்ளைண்ட் வருது, சர்டிஃபிகேட் பேஸ் வச்சு தான் நம்ம அதை பார்க்க வரோம்னா அங்கே எல்லாமே ரெக்கார்டு பக்காவாக இருக்கும். சர்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது நம்ம ரொம்பவும் ரொம்ப டீட்டெயிலாக அதெல்லாம் வந்து ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணி தான் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு பயமே வேண்டாம், எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். ஏன்னா நிறையா பேர்த்துக்கு வந்து இது வந்து நான் பண்ண பில்டிங்கை பார்க்கணும், இல்லை பண்ணிட்டு இருக்கிற பில்டிங்கை பார்க்கணும், இல்லை பண்ணி ஒரு வருஷம் முடிச்ச பில்டிங்கை பார்க்கணும், இது மாதிரியான கன்ஃபியூஷன்லாம் இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஆன் the spot பண்ணிட்டு இருக்கிற இந்த பில்டிங்கை உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கிறதா உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம், நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அதுவும் போக நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாலும் ஷூர் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் தாராளமாக வந்து பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பில்டிங் விசிட் பண்ணி பார்க்கலாம். எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு கேளுங்க, உங்களுக்கு கன்ஃபியூஷனே வேண்டாம். அதனால தான் நம்ம வந்து சர்டிஃபிகேஷன் ப்ராடக்ட்னு சொல்கிறோம். கட்டுமானத்தில் நீங்கள் எந்த பொருளுக்கும் சர்டிஃபிகேஷன் எங்கேயாவது வாங்கிருங்க பார்க்கலாம், ஏன்னா கிடையாது மார்க்கெட்டில் அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. நாம சர்டிஃபிகேஷனோட பண்ணி கொடுக்குறோம். ஸோ இப்போ gypsum பண்ணுறது அப்படிங்கிறது நான் முதல்ல உங்களுக்கு சொன்ன மாதிரி நல்ல ஒரு தரமான பொருளை வந்து மார்க்கெட்டில் இருக்கும்போது தரம் குறைவான ஒரு பொருளும் மார்க்கெட்டில் இருக்கும், அது தரமானதை தான் சொல்லி விற்கப்படும். இதுதான் வந்து ஒரு ஃபேக் இருக்குன்னா அது ரியலை பேஸ் பண்ணி தான் இருக்கும். நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும். நம்ம வந்து தவறுதலாக போய் நம்ம ஃபேக்கில் மாட்டிக்கூடாது அப்படிங்கிறத நாம தான் அவேர்னஸாக இருந்துக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு 5 ரூபா 4 ரூபா 3 ரூபா வித்தியாசத்தை பார்க்காதீங்க. ஒரு டைம் நம்ம லைஃப்பில் வீடு கட்டுறோம், உங்களுக்கு வந்து ரொம்ப காஸ்ட் கட்டாக இருக்கும். இதுவே இதை விட 4 ரூபா கம்மி 5 ரூபா கம்மிங்கிறது பெருசாக உங்களுக்கு ஒரு வித்தியாசம் வந்துடாது. ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தரமான பொருள் கிடைக்கும். நீங்கள் பயப்படாமல் 100% கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், gypsum plastering போகலாம். எந்த டவுட்ஸ்னாலும் நாங்கள் முதலே சொன்ன மாதிரி பண்ண பில்டிங்கு நீங்கள் வந்து பார்க்கலாம். பண்ணிட்டு இருக்கிற பில்டிங்கும் நாங்கள் உங்களுக்கு நியர்பையாக இருக்கும்போது கண்டிப்பாக அசைன் பண்ணுவோம். ஸோ ஜிப்சங்கிறது முதலே சொன்ன மாதிரி சிமெண்ட் மாதிரி பரவாயில்ல எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணக்கூடிய பொருள்லாம் இன்னும் மாறலை. இன்னும் குறுகிய காலத்தில் அது மாறிடும். அப்படி மாறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் நியர்பை நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா பக்கத்தில் கண்டிப்பாக gypsum அப்படிங்கிறது ஒரு பில்டிங் நடந்துட்டு இருக்கும், இல்லை பல பில்டிங் நடந்துட்டு இருக்கும். இப்போ இந்த பில்டிங் பண்ணுறோம், இது முடிஞ்சோடனே நாங்கள் திருச்செங்கோடு போவோம், இல்லைன்னா அடுத்து நாமக்கல் போவோம், இந்த பக்கம் போனால் கரூர் போவோம், இப்படி போனால் வந்து திருச்சி போவோம். ஒரு பில்டிங் வந்து இன்னொரு பில்டிங் நடக்கக்கூடிய ஏரியா டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் பார்க்கணுங்கும் போது நியர்பையாக பார்க்கணுங்கும் போது அப்போ வாய்ப்பு இல்லாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் டிராவல் பண்ணி வந்து இப்போ நடந்துட்டு இருக்கிற பில்டிங் எங்கனாலும் பார்க்க ரெடி அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு இருக்க டவுட்லாம் கிளியர் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ இதுதாங்க gypsum plastering அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு வீடியோவில் ரெகுலர் வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். எந்த ஒரு பயமும் பட வேண்டாம். நம்மளது வந்து ஜீரோ மெயின்டெனன்ஸ், அப்புறம் உங்களுக்கு பெட்டர் கவரேஜ். ஸோ நான் ஒயிட்டு சொன்ன மாதிரி 90க்கும் மேலே உங்களுக்கு ஒயிட் பர்சன்டேஜ் இருக்கிறதுனால மற்ற gypsum எல்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி மஞ்சள் குழைச்ச மாதிரி எல்லாம் இருக்கும். நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காய காய உங்களுக்கு இங்கேயே பாருங்க, இப்போதான் அந்த பையன் டச் பண்ணிட்டு போனோம், அப்படி இப்போ ஓரளவுக்கு ஒயிட்னஸ் வெளியே வந்துருச்சு, வந்து ஒயிட் வந்து வெளியே கிரியேட் ஆயிடுச்சு. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ ஒயிட் வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் இப்போ நேற்று பண்ணதுதான். இன்னும் வார கணக்காக போக போக என்ன ஆயிரும் அப்படின்னா நீங்க அப்படியே பிரைட்டா இருக்கும், நல்ல ஒயிட் கிடைக்கும். இது மேலே நீங்க எந்த கலர் அடிச்சீங்கனாலும் உடனே உங்களுக்கு கவரேஜ் ஆகும். ஈவன் டார்க் கலர் கூட உங்களுக்கு கவரேஜ் நல்லா கிடைக்கும். ஸோ இது மாதிரி எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நீங்க தாராளமாக கேளுங்க. நம்ம வந்து அடுத்தடுத்த நம்ம வந்து gypsum plastering வந்து பண்ணக்கூடிய வீடியோவை அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த பண்ண வீடியோவுடைய பழைய வீடியோவுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இந்த வீடியோவுடைய டீட்டெயிலையும் நீங்கள் எடுத்துக்கலாம், அந்த வீடியோ டீட்டெயிலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் அக்ராஸ் தமிழ்நாடு முழுக்க எங்கனாலும் ஓரளவுக்கு மினிமம் வால்யூம் இருக்கணும், அவ்வளோதான். gypsum பண்ணுறோம் அப்படின்னா இப்போ வந்து எப்படி கணக்கு போடுவோம்னா, இந்த வால் இருக்குது, இந்த வால் ஒரு 10க்கு 10 அப்படின்னா 100 அடி. ஒரு ரூமில் வந்து 10க்கு 10 அப்படின்னா நமக்கு 4 செவுரு வரும், சீலிங்கோட சேர்த்து 5 செவுரு வரும். இந்த நிலவு வால் ஓப்பன் ஜன்னல் ஓப்பன் லிஸ்ட் பண்ணது போக மிச்சம் வரும். அப்போ உதாரணத்துக்கு 500 அடி வருது, ஒரு 4 செவுரு, சீலிங் ஒரு செவுரு, 5 செவுரு சேர்த்து ஒரு 500 அடி வருதுன்னா நிலவுகால ஜன்னல் ஓப்பன் கழிஞ்சது போக உங்களுக்கு வந்து இருக்கிற ஏரியா உங்களுக்கு அந்த கால்குலேஷனில் வரும். இதுதான் நீங்கள் ஒரு 1000 அடி கட்டுறீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிங்கில் 3000 அடி வரும். ஒரு தோராயமாக சொல்கிறேன். அதில் முன்ன பின்ன நீங்கள் எவ்வளோ லேப் போட்டிருக்கீங்க, இல்லை உள்ள ஏதாவது அட்டாளி போட்டிருக்கீங்களா, வேற என்னென்ன குறுக்கு செவரெல்லாம் கட்டி வைக்கிறீங்கிறத பொறுத்து முன்ன பின்ன மாறும், அவ்வளோதாங்க. ஸோ இதுதான் ரொம்ப சிம்பிள். இன்றைக்கி வந்து ஜிப்சங்கிறது கிராமத்தில் கூட ஒரு பட்டிக்காட்டில் கூட gypsum வந்து நிறைய பில்டிங் நாங்களே பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து டவுனை விட்டு இன்னைக்கு ஊருக்குள்ளே நிறையா வந்துருச்சு. ஸோ நீங்கள் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா ஜிப்சத்தோடு பண்ணணும்னாலும் நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு பிளானிங்கிலிருந்து பூமி பூஜையிலேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் அக்ராஸ் தமிழ்நாடு முழுக்க எங்கனாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அது ரெசிடென்ஷியல் மட்டும் இல்லைங்க, கமர்ஷியல் பண்ணுறோம், இண்டஸ்ட்ரியல் பண்ணுறோம், அப்புறம் கமர்ஷியல் ஆர்சிசி டைப்பில் பண்ணுறோம், PEB கான்செப்டில் பண்ணுறோம். ஸோ எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் நீங்கள் vjai builder நீங்கள் கட்டுமானத்துக்கும் அணுகலாம், gypsum பிளாஸ்டிக்கும் அணுகலாம். நீங்கள் ஆல்ரெடி வீடு கட்டிட்டு இருக்கிறீங்கன்னா அதில் வந்து gypsum plastering மட்டும் நாங்கள் பண்ணி கொடுக்கறதுக்கு தமிழ்நாடு முழுக்க எங்கனாலும் நாங்கள் ரெடி வந்து பண்ணி கொடுக்குறோம். இப்போ தான் வீடு ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷனோடு நாங்கள் சேர்த்தும் பண்ணி கொடுக்குறோம். இல்லை சார் எனக்கு gypsum எல்லாம் என்னன்னு தெரியல, எனக்கு புதுசாக இருக்குது, நான் நார்மல் பிளாஸ்டிங் தான் வந்து எப்பவும் போல் பண்ணணும்னு தான் ஆசை, கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் அதை பண்ணி கொடுப்பீங்களான்னா கண்டிப்பாக உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனில் gypsum வேண்டாம்னா நாங்கள் உங்களை ஒரு ஃபோர்ஸே பண்ண மாட்டோம். உங்களுக்கு நார்மல் பிளாஸ்டிங் பண்ணி வழக்கம் போல் வால் புட்டி வச்சு உங்களுக்கு பிரைமர் அடித்து கொடுத்துருவோம். ஸோ இதுதாங்க நம்ம வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிவிக்கிற விஷயம். இது மாதிரியான தகவல் உங்களுக்கு ரெகுலராக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம vjai builder அப்படிங்கிற சேனலை நீங்கள் subscribe பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நிறையா தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் சொல்கிறதுக்கு share பண்ணாலும் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் வணக்கம், பாய்.